கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்கிரமா, வாமனா, ஸ்ரீதரா, ஸ்ரீகேஷா, பத்மநாபா, தாமோதரா என்று அந்த நாராயணனின் பல்வேறு நாமங்களை தொழுது இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். நம்பிக்கையே இறை வழிபாடு. நம்பிக்கைதான் இறை வழிபாட்டின் அஸ்திவாரம், ஆணிவேர், அச்சாணி. நம்பிக்கையே இறை வழிபாட்டின் முதுகெலும்பு, மூலதனம் என்கின்ற சொற்றொடருடன் ஒரு அற்புதமான தீபாவளி மலரினுடைய 30 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு மகோ உன்னதமான ஒரு கட்டுரை கதையை அப்படியே உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். பொதுவாக இந்த மண்ணுலகில் நாராயணனுடைய நாமத்தை நாள்தோறும் உச்சரிக்க தவறாத ஓர் உயிரினம் உண்டென்றால் அவர் நாரதர். நின்றால் நாராயணா, எழுந்தால் கோவிந்தா, ஓடினால் வாசுதேவா. திரிலோக சஞ்சாரி நாரதர். நாளெல்லாம் சுற்றி திரியக்கூடிய அந்த மனிதர் சில நாள் கண்ணுக்கு தெரியவில்லை, காட்சிக்கு தென்படவில்லை. ஒரு நாள் வந்து நிற்கின்றார். ஒரு ஞானியும் பாமரனும் அவரை கையெடுத்து வணங்கினார்கள். நமோ நாராயணா என்று பதில் வணக்கம் சொன்னார். நாராயணா, சில நாட்களாக உன்னை காணவில்லை, எங்கு நாராயணா சென்றீர்கள்? நான் சொர்க்கத்தின் கதவை திறந்து நாராயணனோடு சிறிது காலம் தங்கி பேசி வந்தேன். பாமரன் பளிக்கென்று சிரித்து கொண்டே கேட்டான், நாரதா நாரதா, சொர்க்கத்தில் என்ன நடந்தது? <laughs> நாராயணனா பல நேரத்தில் ஊசியினுடைய காதில் ஒட்டகத்தை உள்ளே நுழைத்து வெளியே கொண்டு வந்தார். சில சமயங்களில் வேடிக்கையாக ஊசியினுடைய காதில் மதம் பிடித்த யானையை இப்படி நடத்தி இப்படி அழைத்துச் சென்றார். ஞானி ஒரு புன்முறுவல் பூத்தார். பாமரன் கண்ணீர் விட்டான். நாராயணன் பரம்பொருள் பரந்தாமனுடைய கதையை சொல்கின்ற போது நீங்கள் இப்படி நமட்டுச் சிரிப்பு சிரிக்கலாமா என்றான். அதற்கு ஞானி சொன்னார், பாமரனே, உன்னைப் போல் நான் என்ன முட்டாளா? உன்னைப் போல் கல்வி சாலைக்கு போகாத மடையனா நான்? கடையனுக்கும் கடையனா? இல்லை இல்லை, நான் ஞானம், கேள்வி, வேள்வி அனைத்தையும் கற்றுணர்ந்த ஞானி. ஊசியின் காதுக்குள் ஒட்டகமும் யானையும் போகும் என்றால் இது என்ன அதிசயம்? அபட்டமான பொய். எந்த பூலோகத்தில் நடக்கும், எந்த மேலுகத்தில் நடக்கும், எந்த நாராயணனால் இதை நடத்தி காட்ட முடியும்? நாரதர் சிரித்து கொண்டே சொன்னார், இப்பொழுது தெரிகிறதா, நீ ஒரு காலமும் ஞானி அல்ல. இறை பரம்பொருளை, இறை நெறியை பெருப்ப வந்த ஞானி நீ அல்ல. பாமரன் என்று இந்த உலகத்தால் சொல்லப்பட்ட இவன்தான் படிக்காத ஞானி, வேதத்தை கற்காத முனிவன், தவவேள்வி சித்தர்னாரு. அசந்துட்டான் ஞானி. அதுக்கு நாரதர் சொன்னார், கடவுள் என்று ஒருவன் உண்டென்று நம்பிக்கை இருப்பதனால்தான் ஊசியின் காதுக்குள் ஒட்டகமும் யானையும் உள்ளே நுழைந்து வெளியே வருவதாக நம்புகின்றானே, அந்த நம்பிக்கை மின்னல் திரிதான் வாழ்க்கையின் தீபம் ஏற்றுவதற்கான திரிகள்னா. என்ன வார்த்தை இல்லை! உடனே அப்படி வியந்து பார்த்தா ஞானி. அதற்கு அவன் சொன்னான், கங்கை கரையில் லட்சம் பேர் குளித்தாலும் லட்சத்தில் ஒருவன்தான் தன்னுடைய பாவம் போகி விமோச்சனம் கிடைக்கிறது என்கின்ற நம்பிக்கை குளியல் குளிக்கின்றான் என்கின்ற கதையை பலமுறை நாங்கள் சொன்னதுண்டு. ஊரிலிருந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவதற்கு தயிர்காரி தலையில் சும்மாடு சுமந்து பானையில் தயிரை நிரப்பி ஆற்றங்கரையை கடக்க முற்பட்ட போது வேதமும் ஞானமும் படிக்காத தயிர்காரி தண்ணீரில் நடந்து ஆற்றை கடந்தாள். அடுத்த நாள் ஞானியை பார்த்த பிறகு எப்படி ஆற்றை கடந்தாள்? நாராயணா என்கின்ற ஒற்றை மந்திரம்தான் ஓங்கி உயர்த்தி சொன்னேன், ஆற்றை கடந்தேன் என்றான். நாராயணன் என்று ஒருவன் இருப்பதாகவும் அவன் நாமத்தை சொன்னால் ஆற்றை கடக்க உதவுவதாகவும் ஞானி நம்பிக்கை பண்ணவில்லை. ஆனால் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறாத தயிர்காரி நாராயணன் மீது நம்பிக்கை வைத்தாளடா என்றான். நம்பிக்கைதானே மூலதனம். இன்றைக்கும் நான் உங்களிடத்தில் சொல்கின்றேன், ஒற்றை மந்திரத்தை ஓங்கி உயர்த்தி சொன்னால் நாம் பண்ணிய பாவமெல்லாம் பனித்துளி போலே உருண்டு ஓடும் என்கின்ற நம்பிக்கை மட்டும்தான் நம்மை இறை நெறியில் இயங்கச் செய்கிறது, நடமாட செய்கிறது. ஒரு விஷ்ணு சகசரநாமமும் ஒரு இடர்கலை பதிகமும் ஒரு பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசமும் குமாரத்தவமும் நமக்கு நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கான கந்த சஷ்டி கவசமும் எந்த மந்திரங்களும் தெரியாவிட்டாலும் பாவ மன்னிப்பை பரம்பொருளாகிய ஐயப்பனிடத்தில் கேட்கின்றோமே, இவை அனைத்தும் எது என்றால் நம்பிக்கைக்கான வாத்திரங்கள் தானே. ஆண்டவனுடைய அருளை அங்கம் அங்கமாக நாம் தொழுது பெறுவதற்கு ஒரே ஒரு மூல மந்திரம், மூலக்கூறு நம்பிக்கைதான். iraivan மீது நீ நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விண்ணில் பறக்கலாம், எம்பி குதித்தால் விண்ணில் இருக்கும் இறைவனுக்கு ஓர் இன்முத்தம் தந்து விடலாம். நம்பிக்கை கொள், நம்பிக்கைதான் ஆனந்த இறைவனின் அற்புத திறவுகோள். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.